Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran.
ஏய் பங்காளி, என்ன வெளியே சலம்பலு? தூக்கு தூரம் வந்துட்டான்.
சென்னை திருவான்மியூரில் thala ajith தன்னுடைய மனைவி சாலினியோட வந்து வரிசையில் நின்று ஓட்டு போட்டிருக்காரு. ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த தல அஜித்தை அவருடைய ரசிகர்கள் எக்கச்சக்கமான பைக்குகளில் பின்தொடர்ந்திருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுவையில் மொத்தம் 39 தொகுதிகளுக்கு இன்னைக்கு மக்களவைத் தேர்தல் நடந்துட்டு வருது. இதே போல் தமிழகத்தில் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் ஒரு தொகுதிக்கும் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடந்துட்டு வருது. காலையில் 7 மணிக்கு தொடங்கின வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரைக்கும் நடைபெற இருக்கு. மக்கள் பல்வேறு இடங்களில் ஆர்வத்தோட வரிசையில் நின்று வாக்களிச்சுட்டு வராங்க. சென்னை திருவான்மியூரில் thala ajith தன்னுடைய மனைவியோட வந்து வரிசையில் நின்று ஓட்டு போட காத்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் தல எப்படியும் இங்கே தான் ஓட்டு போட வருவார் அப்படின்னு தெரிஞ்சிட்ட அவருடைய ரசிகர்கள் அதிகாலையிலிருந்தே வாக்குச்சாவடி முன்னாடி காத்துட்டு இருந்திருக்காங்க. thala ajith காலையில் 7 மணி அளவில் ஓட்டு போட வந்திருக்காரு. அப்போ ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவரை பார்க்கறதுக்காக அங்கே பெரும் திரளாக கூடியிருக்காங்க. ஆரம்பத்தில் thala ajith வரிசையில் நின்றுக்கிறத பார்த்த ஏராளமான ரசிகர்கள் அவரோட செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணதால அங்கே ஓட்டு போட வந்த பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கு. அதனால போலீசார் தல அஜித்தையும் அவருடைய மனைவி சாலினியும் பத்திரமா உள்ள அழைச்சிட்டு போய் ஓட்டு போட வச்சிருக்காங்க. thala ajith shalini ரெண்டு பேரும் ஓட்டு போட்டுட்டு அமைதியாக கார்ல ஏறி கிளம்பியிருக்காங்க. ஆனாலும் ரசிகர்கள் அவரை விடுற மாதிரி இல்லை. முதலமைச்சருக்கு வர செக்யூரிட்டி கார்டு மாதிரி அவருடைய காருக்கு முன்னாடியும் பின்னாடியும் நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்களில் பின்தொடர்ந்து போயிருக்காங்க.